BeeQueen YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் தேன் நெல்லி எப்படி செய்கிறோம் அப்படிங்கிறது தான் பார்க்குறோம். தேன் நெல்லி வந்து சும்மா சொல்லக்கூடாதுங்க, அதை அனுபவிச்சவங்களுக்கு தான் அதனோட பெனிஃபிட் தெரியும். அப்படி ஒரு ஒரு நல்ல ஒரு தேன் நெல்லி அவ்வளோ சிறப்பு. இது வந்து ரத்தத்தெல்லாம் வந்து சுத்தம் பண்ணி ரத்த அணுக்களை அதிகரிக்கும். ரத்த சோகை நோய் உள்ளவங்கெல்லாம் இதை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அப்புறம் இதயத்தில் இருக்கிற தசையை வலுப்படுத்தி இதய இதய நோயெல்லாம் வராமல் பாதுகாத்துக்கும். செரிமான பிரச்சனையெல்லாம் சரி பண்ணி மலச்சிக்கல், இந்த நெல்லி நார்மலாக இதை எடுத்துக்கிட்டு இருந்தோம்னாவே மலச்சிக்கல்ங்கிற பிரச்சனையே இருக்காது. அப்புறம் கண்கள்லாம் நான் ரொம்ப நல்லது. கண் எரிச்சல், தண்ணி வடிகிறது, இது எல்லாமே சரி பண்ணும். நல்லா நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடியது இந்த இது. இதே மாதிரி கூந்தல் வளர்ச்சிக்கு இந்த தேன் நெல்லி சூப்பராக வேலை செய்யும். நல்லா முடி கருகருன்னு அடர்த்தியாக வரும். இது ஒரு ஆன்டி ஆக்சைடாகவும் இருக்கும். புற்றுநோயெல்லாம் வராமல் தடுக்கும். இது சாப்பிட்டுட்டு இருந்தோம்னா மனம் அமைதியாகி பதட்டம் இல்லாமல் இருக்கும். இதுக்கு நான் ஒரு கிலோ நெல்லிக்காய், நல்லா பெரிய நெல்லிக்காயை எடுத்து உப்பு கொஞ்சம் போட்டு நல்லா கழுவிக்கணும். இது எதுக்கு உப்பு போடுறோம் அப்படின்னா, மேலே ஏதாவது இந்த சின்ன சின்ன கிருமிகள்லாம் இருக்கும் அதில். ஏன்னா செடியிலேருந்து பொறிக்கிறாங்க, அப்படியே வரும். இல்லைன்னா அழுகுன இலை அதெல்லாம் வந்து அதில் ஒட்டி இருக்கும் கருப்பாக. அதெல்லாம் உப்பு போட்டு ஒரு தடவை கழுவிட்டோன்னா சுத்தமாக இருக்கும். அதை வந்து நல்லா ஒரு துணியில் ட்ரையான கிளாத்தில் நல்லா கொட்டி பரப்பி விட்டு மேலே வர ட்ரையான கிளாத்தை வச்சு நல்லா ஒத்தி எடுத்துடணும். சுத்தமாக தொடச்சி எடுத்துடணும். அப்போ தான் வந்து கரெக்டாக ப்ராசஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இதில் நாம் வந்து ஒரு ஆரோக்கியமான ஒரு ஃபுட்டு தயாரிக்க போக அதுலேயே கிருமி இருந்துடக்கூடாது. அதுக்காக வேண்டி அந்த ஈரத்தையெல்லாம் நல்லா ஒத்தி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு இட்லி பாத்திரத்தை எடுத்து அதை தண்ணி கொதிக்க வச்சு அதில் அந்த மு அந்த தட்டில் வந்து இந்த நெல்லிக்காயை ஃபுல்லாக அடுக்கிடலாம். நான் ஒரு கிலோ நெல்லிக்காய் எடுத்து ரெடி பண்ண போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி போட்டு நல்லா கவர் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் வேக விட்டுறலாம். வேக விட்டதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம் இது எப்படி வெந்துருச்சா அப்படின்னு பார்க்குறதுக்கு பார்த்து குத்தி பார்த்தோன்னா ஃபோர்க் வச்சு குத்துனோம்னாவே நல்லா தெரியும், கலர் சேஞ்ச் ஆகிருக்கும். பாருங்கள், நெல்லிக்காய் ஒரு பொருளை வெந்ததுன்னா நமக்கு வித்தியாசம் தெரியும்ல, அதே மாதிரி பாருங்கள் கலர்லாம் சேஞ்ச் ஆகி நல்லா வெந்திருக்குது. இது நல்லா ஒரு ஃபோர்க்கில் குத்துனோம்னா உள்ள இறங்கிரும். இதுதான் ஒரு கரெக்டான ஒரு இது. பாருங்கள், இறங்குது. ரொம்பவும் குழஞ்சி போகிற அளவுக்கு வேக விடக்கூடாது. நார்மலாக இந்த அளவுக்கு இது பண்ணினா கலர் சேஞ்ச் ஆனாவே வெந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். இப்போ நாம் அதையெல்லாம் எடுத்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதை வந்து ஒரு ஃபோர்க்கில் வந்து நல்லா சுற்றி சுற்றி நல்லா ஒரு இப்படி குத்தி விட்டுக்கலாம். இது எதுக்கு அப்படின்னா தேன் வந்து அதில் இறங்கும். அப்போ தான் வந்து அதுக்குள்ளே இறங்கிறதுக்கு இலகுவாக இருக்கும். அதுக்காக இப்படி நல்லா சுற்றி வர நல்லா குத்தி விட்டுறலாம். வெந்ததுனால நல்லா சாஃப்டாக இருக்கும் நெல்லிக்காய், ஹார்டாக இருக்காது.
இப்போ இதை நெல்லிக்காய் ஒவ்வொன்றா எடுத்து நல்லா இப்படி குத்தி எல்லா நெல்லிக்காயும் இதே மாதிரி குத்தி வச்சுக்கலாம். இது நல்லா கையில் உடைச்சோம்னாவே உடஞ்சிரும், அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாயிடுச்சு. இதே மாதிரி எல்லா நெல்லிக்காயும் பாருங்கள் குத்தி வச்சுருக்கோம். இதை வந்து ஒரு நல்ல கண்ணாடி ட்ரையான ஒரு கண்ணாடி ஜாரில் போட்டுக்கலாம். பாருங்கள், உடைச்சா உடையுது பாருங்கள், உள்ற கொட்டை இருக்கும். இதை நம்ம ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருந்தால் இதை பிச்சு எடுத்து பாகில் ஊற வச்சு ட்ரை ஆக்கி எடுத்து வைக்கணும். நாம் வந்து தேன் நெல்லி தேனோடு யூஸ் பண்ண போகிறோம். அதனால் ஒரு கண்ணாடி ஜாரில் நல்லா ட்ரையாக நல்லா சுத்தமாக நல்லா காய வச்சு ஈரமில்லாத ஜாரில் இதை எடுத்து உள்ற அடுக்கிக்கலாம். நம்ம பெரிய ஜாராக எடுத்தால் எடுத்துக்கலாம், இல்லைன்னா ரெண்டு ஜாரில் எடுத்து அடுக்கிக்கலாம். ஃபுல்லாக அடுக்கிட்டு அதுக்குள்ளே நம்ம வந்து தேனை இது பண்ணணும். சுத்தமான தேன் இது நம்ம வாங்கணும் அப்படின்னா சர்க்கரை பாவில் கூட செய்யறதுக்கு இதாக இருக்கும். நம்ம கண்ணு முன்னாடி நாம் ப்ரிப்பேர் பண்ணணும்னா சுத்தமான தேனாக இருக்கும். பாருங்கள், இது நான் தேன் எடுக்கிற இடத்துல வாங்கினது. அதனால் அந்த தேன் கூட்டில் இருக்க மெழுகெல்லாம் அதில் இருக்குது. அதை வந்து சுத்தமாக நம்ம ஒரு ஸ்ட்ரெயினர் வச்சு வடித்து அதில் ஊற்றிக்கலாம். நல்லா தேனை வந்து அதில் நல்லா நெல்லிக்காய் நல்லா முழுகணும். அப்போ தான் வந்து தே நெல்லிக்காவும் தேனும் நல்லா பாண்டிங் ஆகி நல்லா ஊறி வந்துடும். சாப்பிட்டாலும் நல்ல டேஸ்டாக இருக்கும். அதை ஒரு பாதி அளவு ஊற்றுனா போதுமானது. மீதி பாதி அளவு நெல்லிக்காயிலிருந்து எசன்ஸ் இறங்கும். அப்போ வந்து அது ஒரு மாதிரி சலசலப்பாக ஒரு நெல்லிக்காய் முழுகிற அளவுக்கே வந்துடும் அந்த தேன். இது இதே மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லியும் அப்பப்போ குலுக்கி விட்டீங்கன்னா போதுமானது, நல்லா ஊறி வந்துடும். டெய்லி ஒரு ஒரு நெல்லிக்காய் எடுத்து சாப்பிடுங்க. நல்ல பெனிஃபிட்டு, நல்லா முடி கொட்டுற பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆகி முடி நல்லா கருகருகருன்னு வளர்ந்து வரும். இது என்னோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸு. இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். இது நீங்கள் நெல்லிக்காயெல்லாம் ஃபுல்லாக காலியானதுக்கப்புறம் அந்த அந்த தேன் நெல்லியோட எசன்ஸை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. ஏன்னா அதில் நெல்லிக்காயோட எசன்ஸ் கண்டிப்பாக இறங்கி இருக்குது. அதை வந்து நீங்கள் சர்பத் மாதிரி யூஸ் பண்ணலாம். நல்லா ட டம்ளரில் ஊற்றி தண்ணி கலந்து சர்பத்தாக யூஸ் பண்ணி நீங்கள் குடிக்கலாம். அதுலேயும் எல்லா பெனிஃபிட்டும் இருக்குது. இதே மாதிரி பயன்படுத்துங்க. BeeQueen சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.